சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஓகே, நீங்களும் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, பரிகாரம் என்பது மனமாற்றம் மட்டுமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஜென்ரலாக சில பேர் சொல்லுவாங்க, திருமண தடைனா இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மரத்தை சுத்துங்க, குழந்தை பாக்கியமா தொட்டில கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல் பரிகாரம் தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
ம். ஓகே. ஓகே.
ஆனால் ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட பரிகாரம் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு லைஃபே மாறும், ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
ஆக்சுவலாக அந்த மாதிரி அனுபவங்கள் உங்களுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு நடந்திருக்குங்களா லைஃப்ல?
எனக்கும் நடந்திருக்கு, எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நடந்திருக்கு. அந்த அந்த அனுபவத்தை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். அது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க, ஒரு லேடி, அவங்க வந்து மரபணு ஜோதிடம் படிச்சு அந்த மரபணு ஜோதிடம் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்றவங்க. அது எப்படின்னா, இப்போ ப்ரொஃபஷனலா ஜோதிடம் ப்ராக்டிஸ் பண்றவங்கள சில பேர் ப்ரொஃபஷனலா பண்ணுவாங்க, போர்டு வச்சு விசிட்டிங் கார்டு அடிச்சு அது மாதிரி ப்ரொஃபஷனலா பண்ணுவாங்க. சில பேர் வந்து ப்ரொஃபஷனலா பண்ண மாட்டாங்க. சில பேர் வந்து அவங்களுடைய சர்க்கிள்குள்ள மட்டும் பார்ப்பாங்க. பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
ஜோதிடம் படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு ஜாதகம் பார்ப்பாங்க, ஆனா எல்லாருக்கும் பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரிலேட்டிவ் சர்க்கிள், ஃப்ரெண்ட் சர்க்கிள் மட்டும் இருக்கும். அவங்க சர்க்கிள் வரைக்கும் பார்த்துப்பாங்க. அவங்க ரெஃபரன்ஸ் மூலியமா யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் பார்ப்பாங்க. இவங்க வந்து அந்த மாதிரி செகண்ட் கேட்டகரியில வரக்கூடிய ஒரு பர்சன். அவங்க வந்து இந்த மாதிரி நம்ம டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து மற்றவங்களுக்கு சப்ஜெக்ட் வரவங்களுக்கு அதை வச்சு வந்து கன்சல்டேஷன் பார்க்கக்கூடிய நபர். ஸோ அவங்க வந்து இப்பவும் சொல்றேன், தெளிவா கேட்டுங்க, அவங்க ஆன்மீகம் பரிகாரம் சொல்லக்கூடிய நபர் கிடையாது, ஓகேங்களா? ஆனா அவங்களுக்கு ஒரு அமானுஷ்ய அனுபவம் ஒண்ணு கிடைச்சது. அந்த அமானுஷ்ய அனுபவம் மூலியமா சம்பந்தமே இல்லாத ஒரு நபருக்கு அவங்க ஒரு பரிகாரம் சொல்றாங்க. அது நடந்தது எப்படி அப்படின்னா, அதுதான் இன்னைக்கு டாபிக். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப நான் சொல்ல போறது. அந்த நபர், அந்த மரபணு ஜோதிடம் பிராக்டிஸ் பண்ணக்கூடிய அந்த அந்த அம்மையார் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு திருமண ஃபங்க்ஷனுக்கு போகணுங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வந்து யூஸ்வலா என்ன பண்ணுவோம், எல்லாம் வந்து பார்லர் போவாங்க, அந்த அந்த விஷயத்துக்காக, கிளென்சிங் விஷயத்துக்காக போவாங்க இல்லையா, மேக்கப் அந்த விஷயத்துக்காக போவாங்க. ஃபேஷியல் பண்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய முகத்துல இருக்கக்கூடிய அந்த போர்ஸ் எல்லாம் கிளீன் பண்ணுவாங்கல்ல பார்லர்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த கிளீனிங் ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. அப்படி நடக்கும் பொழுது அந்த பியூட்டி பார்லருக்கு சொந்தமான அந்த லேடி, அவங்க வந்து அந்த பண்ணிட்டு இருக்கவங்க, அந்த மசாஜ் பண்ணி விடுற அந்த லேடி வந்து என்ன பண்றாங்க, இவங்களுக்கு ஃபேஸு, நெற்றி இப்படி எல்லாம் அந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாம் அழுத்தி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அழுத்திக்கிட்டே இருக்கும் பொழுது கரெக்டா இவங்க காது கிட்ட வந்து இந்த காதுக்குனுடைய அந்த ப்ரெஷர் பாயிண்ட் வந்து இப்படி இழுத்துருக்காங்கம்மா. இப்படி காதனுடைய ப்ரெஷர் பாயிண்ட் வந்து இழுத்துருக்காங்க. அப்படி காதை தொட்டு அந்த ப்ரெஷர் பாயிண்டை இழுக்கும் போது இவங்களுக்கு டக்குன்னு ஒரு விஷன் வந்திருக்கு. கண்ணமுடி தானே படுத்திருப்பாங்க எல்லாரும். அப்போ இவங்களுக்கு டக்குன்னு ஒரு விஷன் வந்திருக்கு. என்ன விஷன்னா, ஒரு விகாரமான ஒரு அம்மனுடைய உருவம். அது வந்து ஃபர்ஸ்ட் இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, காளியா இருக்கும், இல்ல நமக்கு ஏதோ ஏதோ சும்மா கற்பனையா தோணுது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாங்க. ஆனா அது ஆக்சுவலா காளி இல்லை, அது வந்து காளி கிடையாது, பத்ரகாளி கிடையாது. ஒரு பெண் தெய்வம். அந்த பெண் தெய்வம் வந்து நாக்கை வந்து வெளியில நீட்டின மாதிரி ஒரு ஒரு நல்லா ஆக்ரோஷமா இருக்கிற மாதிரி அதை பார்த்தாலே தெரியுது. அது வந்து ஒரு இந்த இந்த கிராம தேவதைகள்லாம் வழிபடுவாங்கல்ல, கிராமத்து சைட்ல ஊர் சைட்ல வந்து ஊர் தெய்வங்கள்லாம் வழிபடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆக்ரோஷமான பெண் தெய்வம், பெண் காவல் தெய்வம், அவங்களுடைய உருவம் வந்து அப்படியே ஃபிளாஷ் மாதிரி தெரியுது. சரி, இவங்க ஏதோ கற்பனை அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க விட்டுட்டாங்க. மறுபடியும் ஃபேஷியல், மறுபடியும் ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி எல்லாம் அந்த போர்ஸ் எல்லாம் க்ளீன் பண்றாங்க. ஃபேஷியலுடைய போர்ஸை க்ளீன் பண்றாங்க. மறுபடியும் காது கிட்ட வர்றாங்க. காது கிட்ட வந்து மறுபடியும் அந்த ப்ரெஷர் பாயிண்ட் அப்படி இழுக்கும் பொழுது மறுபடியும் அதே ஃபேஸ். இந்த மாதிரி 2 தடவை 3 தடவை ஃபிளாஷ் வரும்போது இவங்களுக்கு வந்து என்ன தோணுது, ஏன் நமக்கு சம்பந்தமே இல்லாம எதுக்கு நமக்கு இந்த மாதிரி கனவு வர்றது வேற, கற்பனைன்றது வேற, ஆனா காட்சின்றது வேற இல்லையா? நான் சொல்றதுனுடைய வித்தியாசம் உங்களுக்கு புரியும். அவங்களுக்கு வந்து ஏன் நமக்கு 2 தடவை 3 தடவை திரும்ப திரும்ப இந்த மாதிரி ஒரு விஷயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்துட்டு அந்த விஷயம் அந்த அந்த தகவலை சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கேட்காம இருக்க முடியல. ஏன்னா அந்த பியூட்டி பார்லர் லேடி இவங்களும் மட்டும்தான் இருக்காங்க அந்த டைம். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்ககிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. உங்க ஃபேமிலி சைடு வந்து யாராவது உங்க குலதெய்வத்துல உங்க அப்பா சைடோ அம்மா சைடோ யாராச்சும் வந்து ஒரு பெண் தெய்வம் இருக்காங்களா, அதுவும் ஆக்ரோஷமான தெய்வம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பியூட்டி பார்லர் அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்பா சைடு இல்லைங்கம்மா, என்னுடைய தாய் வீட்டு வழியில ஒரு குலதெய்வம் இருக்கு. அம்மாவுக்கு அப்பா இருப்பாங்க இல்லையா, அந்த வழியில ஒரு குலதெய்வம் இருக்கு. அந்த குலதெய்வத்தினுடைய பெயர் நீலி. ஓகேங்களா, நீலி அம்மன். இந்த வீடியோவை பாக்குறவங்க பல பேர்ல சில பேருக்கு அந்த அந்த பேர் தெரிஞ்சிருக்கலாம். அந்த நீலி கண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அது வேற, அந்த கதை வேற. அம்மன்லயே நீலி அம்மன் இருக்காங்க. ஓகேங்களா, அது அவங்கள பத்தி நீங்க பல பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். சொல்றதுனால இந்த தகவல் சொல்றேன். நீலி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடி வந்து சொல்லியிருக்காங்க, தாய் வீட்டு வழி குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு தடவை நீங்க அவங்கள போய் பாருங்களேன், ஏன்னா திரும்ப திரும்ப அந்த விஷயம் வருது இல்லையா, ஒரு தடவை நீங்க அந்த அவங்க அந்த நீலியை போய் பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அந்த பேச்சு கொடுப்பாங்க பாத்தீங்களா, பேச்சு கொடுக்கும் பொழுதுதான் அந்த லேடி வந்து அவங்களுடைய ஃபேமிலி கதையை உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய அம்மா சில வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டாங்க. அம்மா தவறுனதுல இருந்து அந்த கோவில் பக்கம் இவங்க போறதே கிடையாது. யாரு எந்த கோவில் பக்கம், நீலியம்மன் கோவில் பக்கம் இவங்க போறதே கிடையாது. அதுக்கு முன்னாடி எப்பயோ ஒரு தடவை விசிட் பண்ணிருக்காங்க போல, அதுக்கப்புறத்துல இருந்து போல. இந்த அம்மையாருக்கு, யாருக்கு அந்த பியூட்டி பார்லர் பண்ண அந்த வச்சிருக்கக்கூடிய அந்த லேடிக்கு திருமணம் ஆகி அவங்க கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. IVF treatment என்னென்னவோ பண்ணியிருக்காங்க, குழந்தை இல்லை. ஓகேங்களா, இதுதான் அவங்களுக்கான கம்ப்ளைண்ட். அதை வந்து இவங்க அப்பதான் இவங்ககிட்ட சொல்றாங்க. இவங்க வந்து மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தடவை நீங்க வந்து முடிஞ்சா நீலியை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. நீங்களே சொல்லுங்க, இது வாக்கு தானம்மா?
ஆமா,
இது வந்து இதை நீங்க பொதுவா சொல்ற பரிகாரம் நீங்க எடுத்துப்பீங்களா?
கிடையாது.
இந்த குழந்தை இல்லாதவங்கள தட்சிணாமூர்த்தியை பாருங்க, குழந்தை இல்லாதவங்கள பிரம்மா கோயிலுக்கு போங்க, தொழில் முன்னேறாம இருக்கிறவங்க எல்லாம் திருப்பதிக்கு போங்க. ஏழரை சனி வந்துருச்சா திருநள்ளாறு போங்க. அப்புறம் இந்த ராகு கேது பயிற்சி வந்துருச்சா திருநாகேஸ்வரம் போங்க. இதெல்லாம் பொது பரிகாரம், கரெக்டு தானே?
ஆமா.
இதெல்லாம் ஜோதிடர்கள் சர்வசாதாரணமா எல்லா குரு பயிற்சி சனி பயிற்சி எப்பவும் ராகு கேது யார் கட்டத்துல மோசமா இருந்தாலும் உடனே சொல்லிடுவாங்க. அது டிஃபால்ட் டெம்ப்ளேட். ஆனா இப்போ இந்த நம்மளுடைய அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் அந்த பியூட்டி பார்லர் லேடிக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்ல.
கிடையாது.
ஓகேங்களா? சும்மா போகும்போது ஏதாச்சும் ஒரு பார்லர்ல போய் உட்காரும் போது கரெக்டா இந்த காது பகுதியினுடைய அந்த ப்ரெஷர் பாயிண்ட் அழுத்தும் போது ஒரு விஷயம் வந்திருக்கு. அது எதாச்சியான விஷயமா? இல்ல. இது எதுவுமே இதுல ஏதாச்சும் ஒரு லாஜிக் இருக்கா?
கிடையாது.
இல்ல. அப்போ இது அமானுஷ்யமா இல்லையா?
கண்டிப்பா.
அதாவது இவங்களுக்கும் அந்த நீலி அம்மனுக்கும் தொடர்பு இல்ல, இவங்களுக்கும் அந்த பியூட்டி பார்லர் லேடிக்கும் தொடர்பு இல்ல, அந்த சப்ஜெக்டுக்கும் இவங்களுக்கு தொடர்பே இல்லை. ஆனா அந்த நீலி அம்மன்ற அந்த அம்மன் அவங்க தாய் வீட்டு வழி தெய்வம் இவங்க கிட்ட வந்து ஒரு வாக்கு சொல்ல சொல்லி சொல்றாங்க. அப்போ இதுதானே இன்ட்யூஷன், இதுதானே அருள் வாக்கு. இப்ப இதுல என்ன ட்விஸ்ட்னா, இவங்களுக்குன்னு இப்ப இவங்களுக்கு தெரிஞ்ச சில மருத்துவர்கள் சில ஜோதிடர்கள் வட்டம் இருக்கும் இல்லையா, இவங்கள மாதிரியே கொஞ்சம் இன்ட்யூஷன் கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க இல்லையா. இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கப்புறமா ஒரு 1-2 நாள் கழிச்சு அந்த ஃபங்க்ஷன், அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க வந்து சும்மா மெடிக்கல் செக்அப்காக, ஜெனரல் செக்அப்காக ஒரு அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பார்க்குற இன்னொரு அம்மையாரை தேடி போறாங்க. அவங்க வந்து அருள்வாக்கு மூலியமாக, அது இன்ட்யூஷன் மூலியமா ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி. அவங்களுக்கெல்லாம் பல்ஸ் தொட்டாலே, அந்த பல்ஸை தொட்ட உடனே அவங்கள பத்தின எல்லா ஹிஸ்டரி, ஃபேமிலி ஹிஸ்டரியில இருந்து எல்லாமே தெரிஞ்சிடும், கேரக்டர்ல இருந்து எல்லாமே தெரிஞ்சிடும். ஒரு நாடி அப்படி புடிச்சிட்டாங்கன்னா மொத்தத்தை எடுத்துருவாங்க. ஸோ அப்ப அதுவும் இன்ட்யூஷன் தானே.
கண்டிப்பா.
அந்த நபர்கிட்ட இவங்க போறாங்க. இவங்க போய் அவங்க கேக்குறாங்க, கரெக்டா இன்னில இருந்து ஒரு 3 நாளைக்கு முன்னாடி யாராச்சும் பாத்தீங்களா, யாராச்சும் பார்த்து ஏதாச்சும் நீங்க ஏதாச்சும் அவங்க பிரச்சனைக்கு தீர்வு சொன்னீங்களான்னு கேக்குறாங்க. இவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. இவங்க அதை கேட்டுட்டு இவங்களுக்கு வந்த அதிர்ச்சியில இவங்க என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் ஒரு பியூட்டி பார்லர் போனேன், போயிட்டு அந்த லேடி இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே கிடையாது, அவங்க இது பண்ணும்போது ப்ரெஷர் பாயிண்ட் தொடும்போது எனக்கு ஒரு அம்மனுடைய உருவம் வந்துச்சு, அந்த அம்மன் பேரு நீலி அம்மன், அந்த நீலி அம்மனை பார்க்க சொன்னேன் நானு அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு முழு கதையை கூட சொல்லலை. அப்படி முழு கதையை சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அவங்க சொல்றாங்க, யார் அந்த ஹீலர் சொல்றாங்க, அக்குபஞ்சர் ஹீலர் சொல்றாங்க, நீலியா அவங்க வந்து குழந்தை வரம் தர தெய்வமாச்சே, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்கள தேடிதான் நீலி வருவாங்கன்ட்டாங்க. எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும் இவங்களுக்கு. இப்பதான் நான் முன்னாடி என்ன சொன்னேன், அந்த பியூட்டி பார்லர் லேடிக்கு 3 வருஷத்துக்கு மேல குழந்தை இல்லை, IVF treatment பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா. அந்த தகவலை இன்னும் இவங்க கிட்ட சொல்லவே இல்லை. அதுக்குள்ள இவங்களே சொல்லிட்டாங்க, நீலி குழந்தை வரம் தருவதற்கான கடவுள் அவங்க, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவங்கள தேடி வர்றவங்க அவங்க இல்ல அவங்க அந்த மாதிரி ஆட்கள் கணக்குல வரும்பொழுது, கணக்குல நீலியோட தொடர்புல வரும்பொழுது அவங்களுக்கு குழந்தை வரம் அருள்ற கடவுள் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. சொல்லும் பொழுது நீங்களே சொல்லுங்கம்மா, அந்த இடத்துல நம்ம இருந்தா நமக்கு எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். இப்போ சொல்லிட்டாங்களா? சொன்னதுக்கு அப்புறம் கூடுதலா இன்னொரு தகவல் சொன்னாங்க, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான தகவல். இந்த குடுகுடுப்புக்காரங்க இருக்காங்களம்மா, இந்த சாமி அடி விடிய காத்தால வருவாங்க இல்லையா, சுடுகாட்டுல இருந்து வருவாங்க இல்லையா, அந்த குடுகுடுப்புக்காரங்க ஜக்கம்மாவை கும்பிடுறாங்க.
ஆமாங்க.
ஓகே, அவங்களுக்கு ஜக்கம்மா வந்து அவங்க தொழிலுக்கும் அவங்களுடைய குலத்துக்கும் குலதெய்வம். ஓகே, ஆனா அவங்க கையில வச்சிருக்க உடுக்கை இருக்கு இல்லையா, அதுவும் நம்ம அந்த நடராஜர் கையில இருக்க உடுக்கை இருக்குல்ல, ரெண்டும் ஒண்ணு கிடையாதான். நடராஜர் கையில இருக்கிற உடுக்கை மாட்டுத்தோலால செஞ்சது, ஓகேங்களா. ஆனா அந்த குடுகுடுப்புக்காரங்க வச்சிருக்கிற அந்த உடுக்கை இருக்கு இல்லையா, உடும்பு தோலால செய்யறதான். ஓகேங்களா. உடும்பு தோலால செய்யற உடுக்க, அதுல இந்த நீலி வந்து அமர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு வாக்கே வருமா, இல்லைன்னா உங்களுக்கு அருள் வாக்கே வராதான்.
ஓ! ஓகே.
இது புது தகவல், இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. நீங்க இதை பாக்குறவங்களும் சொல்லுங்க, இது எங்கேயாச்சும் யாராவது நம்ம கேள்விப்பட்டிருப்போமா?
ம். கண்டிப்பா இல்ல.
இது வரைக்கும் இந்த செய்தி நான் வெளியே சொன்னதும் கிடையாது, நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த அமானுஷ அனுபவத்தை நான் ஷேர் பண்றேன். குடு உடுப்புக்காரங்க கையில இருக்கக்கூடிய அந்த உடுக்க, உடும்பு தோல்ல செஞ்ச உடுக்க, அந்த உடுக்கையில நீலி வந்து அமரும் பொழுதுதான் அவர்களுக்கு வாக்கே வரும், இல்லைன்னா உங்களுக்கு வாக்கு வராது, அப்படியே வந்தாலும் அது பாசிட்டிவா இருக்காதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். இது ஒண்ணு. இது இல்லாம இன்னொன்னு என்ன நினைச்சு தெரியுமா, நம்ம ஸ்டூடெண்ட் கிட்ட நம்ம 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 ஒவ்வொருத்தரையும் கிளாஸ் எடுக்கும் பொழுதும் நம்ம ஒரு மெசேஜ் ஒண்ணு சொல்லுவோம், அடுத்தவங்களுடைய கர்மால நாம வலுக்கட்டாயமாக தலையிடக்கூடாதுன்னு சொல்லுவோம். சொல்லியிருப்போமா?
ஆமா.
ஓகே. இப்போ ரோட்ல ஒருத்தவங்க ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்திருக்காங்க, உயிருக்கு போராடுறாங்க, டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்கன்னா அப்ப அவங்களோட அனுமதியை கேட்டு நம்ம காப்பாற்ற முடியாது. அந்த டைம் நம்ம ஸ்பாட்ல இருக்கோம். மனிதாபிமானம் நம்ம மனுஷனோட கடமை, சக மனுஷன் சாக கிடக்குறாரு, நம்ம வந்து காப்பாத்துறோம், அது வேற. ஆனா ஒரு மனிதரை நம்ம மீட் பண்றோம், அவரை பத்தி நமக்கு எதுவுமே தெரியாது, ஓகேங்களா. அவரு பழக்கமும் ஆகல, அவர் தன்னுடைய பிரச்சனையை பத்தி கேட்கவும் இல்லை. ஆனா நாமளா வலிஞ்சு போய் ஒண்ணு சொல்றோம்ல, அப்படி சொல்லும் பொழுது என்ன ஆகுது தெரியுமா? அப்ப அவங்களுடைய கர்மால நம்ம வலுக்கட்டாயமாக தலையிடுகின்றோம்னு அர்த்தம். அப்படி வலுக்கட்டாயமா தலையிட்டா என்ன ஆகும்? அதனுடைய வீரியம் நம்மை அடிக்கும்.
ஆமா. கண்டிப்பா.
பல தடவை நான் சொல்லியிருக்கேன், என்கிட்ட கிளாஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்ல பல பேர் என்ன கேட்டிருக்காங்க, சார் விஷால் சார் ஜாதகம் பார்க்கறதுனால நமக்கு மத்தவங்களுடைய கர்மா அடிக்குமா அடிக்காதான்னு கேட்டிருக்காங்களா? எத்தனையோ தடவை கேட்டிருக்காங்க. அப்பெல்லாம் நான் உங்களுக்கு சொன்ன ஒரே பதில் என்னன்னா, ஜாதகம் பார்க்க வரவங்க நீங்க ஒன்னும் அவங்கள தேடி போய் ஜாதகம் பார்க்கல, உங்க ப்ரோக்ராம் பார்த்துட்டு அவங்க தான் வராங்க. ரெண்டாவது அவங்க உங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணிடுறாங்க, அது தொழில் ஆயிடுது. அதை விட ரொம்ப முக்கியம், அவங்க கேட்காத கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல, அவங்க என்ன பிரச்சனைக்காக வராங்களோ அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி தான் நம்ம தீர்வு சொல்றோம். கரெக்டுங்களா? இதோட முடிஞ்சு போகுது. ஆனா இந்த கேஸ்ல அந்த லேடி ஒன்னும் இவங்களை தேடி வரல, இவங்க தானே அந்த லேடி தேடி போயிருக்காங்க இல்லையா?
ஆமா.
சரி, அவங்க ஃபேஷியல் பண்றாங்க, இவங்க பே பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனா அதை தாண்டி அவங்களுடைய பர்சனல் லைஃபை தாண்டி அவங்களுடைய குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயம், நீலி சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்துக்கும் இவங்க வலுக்கட்டாயமா தீர்வு சொல்லியிருக்காங்கல்ல.
ஆமா.
இதனுடைய விளைவாக என்னாச்சு தெரியுங்களா? கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லா இந்த பிரசவ வலி வந்தா எப்படி வலிக்கும், அந்த வலி, கர்ப்பப்பை வலிய ஒரு நாள் ஃபுல்லா அனுபவிச்சு அனுபவிச்சு துடிச்சு துடிச்சு ஈவினிங் தான் அது காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த வலியை அனுபவிச்சிருக்காங்க. போயிருக்காங்க அந்த ஹீலர் கிட்ட, அக்குபஞ்சர் ஹீலர் கிட்ட போயிருக்காங்க. அவங்களுக்கு சொன்னதுனால வந்த வலி இது, அந்த வேதனை இது, அந்த வேதனையை நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஈவினிங் போய் நான் சொல்ற முறை பிரகாரம் சில விஷயம் பண்ணுங்க, அந்த விஷயம் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு கியூர் ஆகும், அது பண்ற வரைக்கும் உங்களுக்கு கியூர் ஆகாது, வலி இருந்துகிட்டே இருக்கும் நாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் அது. என்ன அது இத்தனைக்கும் அதுக்கு சொன்ன பரிகாரம்லாம் சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அதை பத்தி நம்ம வந்து இன்னொரு எபிசோட்ல பேசுவோம். ஆனா அந்த பிரச்சனைய அட்ரஸ் பண்ணி நீங்க ஈவினிங்க்கு இத்தனை மணிக்கு போயிட்டு நீங்க அந்த நான் சொன்ன அந்த ப்ராசஸை மட்டும் நீங்க பண்ணி முடிங்க. அதை பண்ணி முடிச்சாதான் இந்த வேதனையில இருந்து நீங்க வெளியே வருவீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு வரவே வராதுன்னு சொல்லுவாங்க. கரெக்டா அந்த டைம் வரைக்கும் அவங்க வேதனை அனுபவிச்சாங்க.
ஓ!
இப்ப சொல்லுங்கம்மா, இது எல்லாமே அமானுஷ்ய உரையாடல் தானே?
கண்டிப்பா.
இந்த பரிகாரத்தை கணக்கு போட்டு எழுதுற ஒரு ஜோதிடர் சொல்ல முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
ஓகேங்களா? ஜோதிடர்கள் சொல்றதெல்லாம் இந்த பரிகார புக்கு, ஏற்கனவே எழுதி வச்ச நோட்ஸ், இதெல்லாம் பார்த்துட்டு சொல்றதெல்லாம் உண்மையான பரிகாரம் கிடையாது. பரிகாரம்ன்றது என்னன்னு தெரியுங்களா? வாக்காக வந்தாதான் அது உண்மையான பரிகாரம், அமானுஷ்ய ஆன்மீக பரிகாரம். மற்றபடி நார்மலா ஜோதிட பரிகாரம்ன்றது என்னன்னு தெரியுங்களா? வழிகாட்டுதல் தான் பரிகாரம். சோ இதுதான் நார்மல் பரிகாரத்துக்கும் அமானுஷ்ய பரிகாரத்துக்கும் ஜோதிடர்கள் டெம்ப்ளேட்டா வச்சிருக்கிற கோவிலுக்கு சொல்ற பரிகாரத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அப்ப எதுக்கு எஃபெக்ட் இருக்குமா? நம்ம வந்து ஒரு குரு பயிற்சி வந்துருச்சு, உடனே வந்து போங்க, நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட போங்க, ஆலங்குடி போங்க, ஒரு சனி பயிற்சி வந்துருச்சு உடனே திருக்கொள்ளிக்காடு போங்க, திருநள்ளாறு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பொதுவா அடிச்சு விடுற பரிகாரம் வேலை செய்யுமா? இல்ல குறிப்பிட்டு அந்த ஆன்மா மூலியமாக, அந்த குடும்ப தெய்வத்தின் மூலியமாக நமக்கு உணர்த்தப்படுகின்ற அமானுஷ பரிகாரம் வேலை செய்யுமா? நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பா. நீங்க சொன்ன தகவல்ல ரொம்ப வியப்பா இருக்குங்க சார். நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.